Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் கூட்டணி அமைப்பது குறித்து காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், வி.சி.க மற்றும் மதிமுகவிடம் திரைப்பட தயாரிப்பாளர் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன். மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளிடம் விஜய் ஆதரவு பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளாரா? இதன் பின்னணி என்னவாக உள்ளது? விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இன்னும் கூட்டணி அமைக்காத நிலையில் கூட்டணி அமைப்பதற்கான அந்த பணிகள் தற்பொழுது துவங்கி இருக்கிறது. குறிப்பாக மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக விஜய் தரப்பு ஆதரவு திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவர் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக அந்த தகவலானது வெளியாகி இருக்கிறது. விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே அவர் பார்த்தோமேனால் கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கானது தரப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்த நிலையில் கூட்டணியில் வந்து பார்த்தோமேனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது அந்த பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகளும் இது தொடர்பாக ஏற்கனவே தெரிவித்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய முக்கிய முழக்கம் என்பது கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தரப்பட வேண்டும் என்பதுதான். அதே போன்று சமீபத்தில் அமித்ஷா அவர்கள் மதுரை வந்து சென்றிருந்த பொழுதுமே கூட அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் வந்து பார்த்தோமேனால் உறுதிபட தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கூட்டணியில் அதிமுக திமுக மட்டுமே இருக்கக்கூடிய சூழலில் மற்ற கட்சிகளுக்குமான அந்த வாய்ப்பு, சம வாய்ப்பு என்பது அளிக்கப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது அந்த பேச்சு பேசுபொருளாக மாறி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது விஜய் தரப்பு ஆதரவு திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவர் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இந்த தலைவர்களிடமோ அல்லது அவர்களுடைய ஆதரவாளர்களிடமோ விஜய் அவர்களுடைய கட்சிக்கு கூட்டணிக்கு வர வேண்டும் என்றும் தற்பொழுது பேச்சுவார்த்தையை துவங்கியிருக்கிறார். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒற்றை இலக்க எண்ணிக்கையிலான இடங்களை மறுத்து இரட்டை இலக்க எண்ணிக்கையில் இடங்களை ஒதுக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில் அவர்கள் கூடுதல் இடங்களை பெறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் அஇஅதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்களையும் அவர் திருச்சி தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கி தங்கியிருந்த பொழுது சந்தித்து பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இருப்பதாக தொடர்ந்து அவர்கள் கூறி வந்தாலுமே கூட மற்ற கட்சி தலைவர்களையும் அவர்கள் தொடர்ந்து சந்தித்து தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கான அந்த கூட்டணி கதவுகளை அவர்கள் தற்பொழுது திறந்து வைத்திருக்கிறார்கள். ஆனாலுமே திமுகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனாலுமே கூட இரட்டை இலக்க எண்ணிக்கையிலான இடங்களை பெற்றுவிட வேண்டும் என்பதில் அவர்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி மதிமுகவின் பொதுக்குழுவானது ஈரோட்டில் கூடுகிறது. இதில் கூட்டணி ஆட்சி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதே போன்று தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் பெ சண்முகம் அவர்கள் சமீபத்தில் அளித்த பேட்டியில் பார்த்தோமேனால் திமுக அறிவித்த திட்டங்களில் தொண்ணூறு சதவீதத்தை இன்னும் நிறைவேற்றவில்லை என்றும், அவர்கள் கடந்த காலங்களில் கொடுத்த இடங்களை வேற வேண்ட வெறுப்பாகத்தான் பெற்றுக்கொண்டோம், இந்த முறை அதுபோன்று பெற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்றும் கூடுதல் இடங்களை கொடுக்க வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் வலியுறுத்தி வருகிறார். இதுபோன்று கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தற்பொழுது தொடர்ந்து தலைமைக்கு வந்து அழுத்தம் கொடுத்து வரக்கூடிய சூழலில் அந்த கட்சிகளை தங்கள் பக்கம் இழுத்தால் நல்லா இருக்கும் என தற்பொழுது தவெக திட்டமிடுகிறது. இதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு அதிகாரி ஒருவர் தற்பொழுது டெல்லியில் வந்து பார்த்தோமேனால் தமிழக காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடாங்கர் அவர்களை சந்தித்திருக்கிறார். ஆனால் கிரிஷ் ஜோடாங்கர் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடியது, பீகார் சட்டமன்ற தேர்தல் வந்து விரைவில் நடைபெற இருக்கிறது, இதனால் ராகுல் காந்தி அவர்களை தற்பொழுது சந்திப்பதற்கு வாய்ப்பில்லை, தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம் என்றும் தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் வந்தால் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி, அதே போன்ற அமைச்சரவையில் இடங்களும் அளிக்கப்படும் என தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை ஒத்துக்கொண்டு காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் வருமா அல்லது திமுக கூட்டணியிலேயே இருந்து கடந்த முறை பெற்ற இடங்களை விட கூடுதலாக, கடந்த முறை இருபத்தி ஐந்து இடங்களை பெற்ற நிலையில் இந்த முறை அதற்கு கூடுதலாக இடங்களை பெறுவதற்கு வந்து பார்த்தோமென்றால் காங்கிரஸ் கட்சி முயற்சிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாற்பது தொகுதிகளை எப்படியாவது கேட்டு பெற வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியின் இலக்காக இருக்கிறது. அவ்வளவு தொகுதிகளை திமுக ஒதுக்குமா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் கூடுதல் இடங்களை பெற்று தனித்த பெரும்பான்மையுடன் திமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியும் கூடுதல் இடங்களை பெற்றால்தான் தங்களுக்கான இருப்பை தக்க வைக்க முடியும் என்பதில் தொடர்ந்து முயற்சித்து வரக்கூடிய நிலையில் இது போன்ற ஒரு சூழலில் தமிழக வெற்றிக் கழகம் இது போன்ற அதிருப்தி கட்சிகளை தங்களுடைய கூட்டணிக்கு இணைப்பதற்கான அந்த பணிகளை தற்பொழுது துவங்கி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் வருமா அல்லது இது பேச்சுவார்த்தையுடன் முடிவு பெறுமா என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும். ஆனாலுமே கூட அந்த திமுக அதே போன்ற அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில கூட்டணி கட்சிகளை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.